பள்ளி மாணவர்களை படுபாதாளத்தில் தள்ளும் Cool Lip எனும் போதைப்பொருள் தடை செய்ய உயர்நீதிமன்றம் உடனடி நடவடிக்கை. அனைவருக்கும் வணக்கம். மனித வளர்ச்சி நிலைகளில் மிகவும் முக்கியமானது பள்ளி பருவமே. இப்பருவத்திலேயே ஒரு குழந்தை இச்சமுதாயத்தில் எத்தகைய வகையில் வளரப்போகிறது என்பது சார்ந்த அனைத்து விஷயங்களையும் கற்றுத் தேர்கிறது. இப்பருவத்தில் ஒரு குழந்தையின் நடவடிக்கைகளே, செயல்பாடுகளே அக்குழந்தையின் முதுமை வரை நீடிக்கும் செயல்பாடாக உள்ளது. எனவே இப்பள்ளி பருவத்தில் ஒவ்வொரு குழந்தையின் செயல்பாடும் தீவிரமாக கண்காணிக்கப்பட்டு நன்னெறிகள் போதிக்கப்பட வேண்டிய காலமாக உள்ளது. பள்ளி கல்வியை கற்றுத் தேர்வதுடன் கல்விசாரா மற்ற ஒழுக்க நெறிகளையும் அறிதல் என்பது மிகவும் முக்கியமானதாக உள்ளது. இச்சமுதாயத்தில் உள்ள நல்லவை எவை, தீயவை எவை என்பதை பகுத்தறியும் அறிவு மிக்கவர்களாக மாணவர்களை பக்குவப்படுத்தினால்தான் எதிர்காலம் அவர்களுக்கு மட்டுமல்ல இவ்வுலகத்திற்கே சிறப்புடையதாக அமையும். இன்றைய காலகட்டத்தில் மாணவர்கள் மொபைல் போன் என்னும் யம தூதனிடம் சிக்கிக்கொண்டு படும் இன்னல்கள்தான் எத்தனையோ. கல்விசாரா அனைத்து விபரங்களையும் அறிந்து கொள்ள, தங்களது தீய பழக்கங்களை பெருக்கிக் கொள்ள, உலகில் ஒரு மாய வாழ்வை வாழ கற்றுக்கொள்ள இக்கைபேசி எனப்படும் மொபைல் போன் இவர்களை தனது அடிமையாக ஆக்கி வைத்துள்ளது. இன்றைய பள்ளிசார் நடவடிக்கைகளில் மாணவர்கள் அடையும் மன அழுத்தம் சார்ந்த நடவடிக்கைகளிலிருந்து தங்களை மீட்டுக்கொள்ள மாணவர்கள் பிற தவறான நடவடிக்கைகளில் ஈடுபட ஆரம்பிக்கின்றனர். ஆம், போதை என்னும் மாய வலைக்குள் தங்களை சிக்க வைத்து கொண்டு மீள இயலாதவர்களாய் உடலாலும் மனதாலும் பெரும் பாதிப்புக்குள்ளாகி வருகின்றனர். பள்ளிகளில் மாணவர்கள் படிப்பு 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 என பந்தய குதிரைகள் போன்று ஒரு கால வரையறையின்றி பள்ளிக்கென ஒதுக்கப்பட்ட நேரம் மட்டுமின்றி அவர்கள் விளையாடுவதற்கான நேரம், ஓய்வெடுப்பதற்கான நேரம், தாங்கள் உறவினர்கள் இல்லத்திற்கு செல்வதற்கான நாட்கள் என அனைத்தையும் நாங்கள் அவர்களை படிக்க வைக்கச் செய்கிறோம் என்ற பெயரில் பெரும்பாலான பள்ளிகள் காலை 7 மணி முதல் மாலை 7 மணி வரை என்ற வாக்கிலும் வார பொது விடுமுறை நாட்களை கூட விட்டு வைக்காமல் அந்நாட்களிலும் பள்ளிக்கு வரச் சொல்லி பெரும் மன அழுத்தத்திற்கு உட்படுத்துதல் அவர்களை தவறான வழிக்கு உந்திச் செல்லும் ஒரு சக்தியாக மாறிவிடுகிறது. பெற்றோர்களும் தங்களது குழந்தை எப்படியோ தங்களுக்கு எந்தவித தொந்தரவும் இல்லாமல் இருந்தால் போதும் என்ற வகையில் 24x7 என்ற வாக்கில் தங்கள் குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்ப தயாராக உள்ளனர்.
கல்வி என்ற பெயரில் இன்றைய பள்ளி குழந்தைகளின் உடல் நலமும் மனநலமும் பெரிதும் பாதிக்கும் வகையில் உள்ளது. பள்ளிக்கென வரையறுக்கப்பட்ட நேரத்தில் நாட்களை முறையாக பயன்படுத்தி மாணவர்களுக்கு கல்வி போதிக்காமல் அக்காலத்தை வீணடித்துவிட்டு சிறப்பு வகுப்புகள் என்ற பெயரில் அவர்களது மற்ற நேரத்தையும் எடுத்துக்கொண்டு மன அழுத்தத்திற்கு உட்படுத்துதல் மாணவர்களுக்கு கல்வி என்னும் இனிப்புச் சுவை நிறைந்த கனியை கசப்பான வேப்பங்காய் போன்றது என்றவாறான ஒரு வெறுப்பான உணர்வை மனதில் பதித்து விடுகிறது. இத்தகைய விரக்தி நிலை மாணவர்கள் பல்வேறு வகையான தவறுகள் செய்ய தூண்டுகிறது. மாணவர்கள் இந்த மன அழுத்த நிலையிலிருந்து மீள பல்வேறு வகையான தவறுகளை செய்ய தூண்டப்படுகின்றனர். இத்தகைய வகையில் உலகை மறக்கச் செய்யும் போதை பழக்கம் என்னும் பெரும் துயரம் அவர்களை கவ்விக்கொள்ளும் ஒன்றாக மாறி தங்கள் நிலை மறந்து மாய உலகிற்குள் செல்ல துணிந்து விடுகின்றனர். இத்தகைய வகையில் இன்றைய மாணவ சமுதாயத்தை ஆட்டி படைத்து கொண்டிருக்கும் போதைப் பொருட்களில் ஒன்றான Cool Lip என்ற போதைப் பொருளின் பயன்பாடு பற்றிய விவாதம் ஒன்று உயர்நீதிமன்றத்தில் விவாதப் பொருளானது. அது சம்பந்தமாக சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில் பிறப்பித்துள்ள உத்தரவு குறித்து இப்பதிவில் காண உள்ளோம். இதுவரை நமது That's all Your Honour சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துவதுடன் லைக் கொடுத்து உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் என அனைவருக்கும் ஷேர் செய்து நமது இந்த சமுதாய மேம்பாட்டு முயற்சிக்கு ஓர் அரணாக இருந்து ஆதரவு அளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன். வழக்கு நடைபெற்ற இடம் சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளை. வழக்கின் சாரம்: நீதிமன்றத்தில் ஜாமீன் மற்றும் முன்ஜாமீன் சம்பந்தமான மனுக்களை விசாரித்து வந்த மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் பள்ளி மாணவர்களுக்கு Cool Lip எனப்படும் போதைப்பொருள் விற்ற வழக்கில் வாரந்தோறும் பல நபர்கள் முன்ஜாமீன் கோரி மனு செய்வதாகவும், இளம் வயதிலேயே இத்தகைய வகையில் பள்ளி மாணவர்களின் மனது மற்றும் உடம்புக்கு மிக்க தீய விளைவுகளை விளைவிக்கும் இத்தகைய போதைப் பொருட்களின் நடமாட்டம் பள்ளிகளில் இருப்பது மிகவும் வருத்தப்பட வேண்டிய செயல்பாடு என தெரிவிக்கப்பட்டது. மேலும் இப்பொருட்களை விற்பனை செய்பவர்கள் மீது தற்காலிகமாக நடவடிக்கை எடுப்பது பயனற்றதாக இருக்கும் நிலையில் ஏன் இவ்வகை போதைப் பொருட்களின் உற்பத்தியை ஒட்டுமொத்தமாக தடை செய்யக்கூடாது என மத்திய மாநில அரசுகளுக்கு விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது. மாணவர்களின் பள்ளி பருவம் காப்போம், மகத்தான சமுதாயம் உருவாக வழிவகை செய்திடுவோம். That's all Your Honour. மீண்டும் புதிய சமுதாய சிந்தனை கருத்துக்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.